அனைவருக்கும் வணக்கம் மதுரையில உள்ளம் தேடி இல்லம் நாடு என்று ஆலோசனை கூட்டலை இன்னைக்கு மதுரைக்கு வந்திருக்கேன் உங்கள் அனைவரையும் சந்தித்ததிலே மகிழ்ச்சி இந்த நிகழ்ச்சியை மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்த மணிகண்டன் மாவட்ட செயலாளர் அழகர் நம்முடைய மண்டல பொறுப்பாளர் அண்ணன் பன்னீர்செல்வம் மற்றும் நம்மளுடைய மாவட்ட கழக செயலாளர்கள் நிர்வாகிகள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் எங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் இன்னைக்கு மதுரை ஏர்போர்ட்ல இப்போ தான் நான் பிரஸ் மீட் கொடுத்துட்டு தான் இங்கே வந்திருக்கிறேன் அதனால இன்னைக்கு மீண்டும் எங்களுடைய மூன்றாம் கட்ட பயணம் மதுரையில் ஆரம்பிச்சிருக்கோம் உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர் ரத யாத்திரை இன்றையிலிருந்து தொடங்கி டிசம்பர் இரண்டாம் தேதி ஈரோடு வரைக்கும் மூணாம் கட்டம் எடுக்கிறோம் அதுக்கப்புறம் நான்காம் கட்டம் எங்களுடைய பிரச்சாரத்தை முடிக்கிறோம் அப்புறம் தலைவருடைய குரு பூஜை ஜனவரி ஒன்பது கடலூரில் மிக பிரம்மாண்டமாக மாநாடு நடத்த இருக்கிறோம் அதற்கான கால்போல் விழா இன்றைக்கு நாம் வந்து நடத்தி இருக்கிறோம் மிக சிறப்பாக என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் மக்கள் உரிமை மீட்பு மாநாடு டூ பாயிண்ட் ஓ கடலூரில் ஜனவரி ஒம்பது நம்ம செய்ய இருக்கிறோம் அதனால அதற்கான கவுண்டவுன் இன்னைக்கு வந்தக்கால் நட்டத்திலருந்து இன்னிலிருந்து கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு என்பதை பெருமையோட நான் சொல்கிறேன் வர இருக்கின்ற தேர்தலுக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அனைத்து பூத்துகளிலும் நாங்கள் பிஎல் டூ ஃபார்ம் முடிச்சு கலெக்டரிடம் ஒப்படைச்சு ஒப்புதல் ரசீது பெற்று எல்லா இடங்களிலும் பூத் முகவர்களையும் பூத் கமிட்டிகளையும் அமைத்து தேர்தலுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையா சொல்றேன் திமுக அமைச்சராவாங்க கூட்டணி இருக்காங்க ஆனா அதிமுக திமுக வந்து அதுக்கு தயாராவே இல்லை அவங்க வந்து தொடர்ச்சியா கூட்டணி ஆட்சி கிடையாதுன்னு தான் சொல்றாங்க அப்ப ஒரு புதிய கட்சியோட கூட்டணின்னு அதை எடுத்துக்கலாமா இல்ல அதை எப்படி எடுத்துக்கணும் என்ன நடக்க போகிறது அப்படின்னு நம்ம இன்னைக்கே யாரும் எதையுமே கணிக்க முடியாது இதுதான் உண்மைங்க நாளைக்கே தேர்தலுக்கு பிறகு எது வேண்டும் என்றாலும் நடக்கும் எது வேணாலும் தேர்தல் ரிசல்ட்டாக இருக்கும் ஆனால் இன்றைக்கு எங்களை பொறுத்த வரைக்கும் உறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தாறில் நிச்சயமாக கூட்டணி மந்திரி சபை அமைக்க நிறைய வாய்ப்பு இருக்குதுன்னு தான் சொல்கிறாங்க அதை தான் என்னுடைய ஸ்பீச்லையும் நான் சொல்லியிருக்கேன் அதற்கு எல்லாரும் நம்ம கட்சி நீங்கள் தயாராக இருக்கணும் நமக்கான தேர்தல் பணிகளை செய்யணும் அப்படின்னு தான் இப்போ அவங்களுக்கு அறிவுரை போது

அதனால அது மாவட்ட செயலாளர்களுடைய விருப்பம் ஆனா யார் எங்க போட்டி போட சொல்ல முடியாது அதுதான் நான் இன்னைக்கு சொல்ல முடியாதுங்க ஏன் எப்படி கூட்டணி அமைய போது எந்த கூட்டணியில தேமுதிக இடம் பிடிக்க போது எத்தனை சீட்டு யார் வேட்பாளர் என்பதை எல்லாம் இங்க இந்த நிமிஷம் நான் சொல்ல முடியாது நிச்சயம் மாநாடு நெருங்கும் பொழுது கூட்டணி உறுதி செய்யப்பட்ட பிறகு தேமுதிக போட்டியிடும் எண்ணிக்கையும் தொகுதிகளும் அதற்கு பிறகு யார் வேட்பாளர் என்பதை தலைமை கழகம் அதிகாரபூர்வமாக உங்களுக்கு அறிவிக்கும் ஆனால் ஒண்ணு மட்டும் நான் உறுதியா சொல்றேன் தேமுதிக அங்கம் வகிக்கும் கூட்டணி தான் மகத்தான வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்பதை இந்த நல்ல நாளில் நான் உறுதியாக உங்க முன்னாடி சொல்ல கடமைப்படும்

நான் உறுதியாக மேடம் குறிப்பா மதுரையில வந்து பத்து சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு குறிப்பா அந்த மதுரை மத்திய தொகுதியை வந்து அவங்க மென்ஷன் பண்ணி சொல்றாங்க ஏன்னா அது வந்து அமைச்சர் பி டி ஒரு பலம் வாய்ந்த தொகுதி ரெண்டு முறை எம்எல்ஏவா இருக்காரு அதை சொல்லி நீங்க போட்டியிடணும் சொல்லலை அது என்னன்னு உங்களுக்கு சொல்றேன் மதுரை மத்தி ஏற்கனவே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வென்று முரசு வென்றெடுத்த தொகுதி அதே மாதிரிதான் திருப்பரங்குன்றமும் முரசு வென்றெடுத்த தொகுதி அதனால எங்க மாவட்ட கழக செயலாளர்கள் அவங்க விருப்பத்தை அதை சொல்றாங்க இதுதான் ரீசன் எப்படிய இவங்க போட்டிடுறாங்க அவங்க போட்டிடுறாங்கன்றதெல்லாம் எங்க கருத்து இல்லை தேமுதிக வெற்றி பெற்ற தொகுதி நீங்க போட்டியிடணும் அவங்க விருப்பத்தை சொல்லுவாங்க பெரும்பாலும் என்ன சொல்றாங்கன்னா விஜயகாந்த் பிறந்த ஊர் வந்து மதுரை அதனால நீங்களோ அந்த உங்களுடைய மகனோ யாராவது இங்க போட்டிட்டா நல்லா இருக்கும்னு தான் மக்களுமே ஒரு கருத்து சொல்றாங்க அதுக்கேற்ற வகையில நீங்க ஏதாவது முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கு அப்போ உங்க விருப்பம் அதுவாக இருந்தால் கடவுள் அருளும் ஆசிரியமா இருந்தா அது நடக்கும் நான் இன்னைக்கு சொல்ல முடியாது வெயிட் அடிச்சு பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகளை நாம பார்த்திருக்கிறோம் உண்மையிலே நான் மனதார வாழ்த்துகிறேன் மிக பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றிருக்கிறாங்க அவங்க இந்த இந்த அளவு ஒரு பிரம்மாண்ட வெற்றி பெறுவார்கள் அப்படின்றது யாருமே கணிக்கல இன்னைக்கு பிஜேபி கூட்டணியில் இருக்கின்ற நிதிஷ்குமார் அவர்கள் மிக பிரம்மாண்டமான வெற்றி பெற்று மீண்டும் அவர் தான் முதல்வராக பதவி ஏற்கிறார் இந்த வெற்றி நிதிஷ்குமாருக்கு மோடி அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் நத்தா அவர்களுக்கும் நிதிஷ்குமார் அவர்களுக்கும் எல்லாருக்குமே இந்த வெற்றி நிச்சயமாக அதுல ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு வெற்றி சாதாரண வெற்றியில ஆட்சியில இருந்தாங்க மீண்டும் ஆட்சியை பிடிச்சிருக்காங்க அதுவும் பிரம்மாண்ட வெற்றி பெற்றிருக்காங்க அதனால தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக வெற்றி பெற்ற பாரதிய ஜனதா கூட்டணியில் இருந்த நிதிஷ்குமார் அவர்களுக்கும் கூட்டணியில அங்கம் வகித்து வெற்றி பெற செய்த பாரதிய ஜனதா கட்சிக்கும் பிரதமருக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொடுக்கணும் மேடம் குறிப்பா தமிழகம் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் போய் திட்டத்தை பிரச்சாரம் பண்ணாங்க பிரச்சாரம் பண்ண நிலையிலேயும் அந்த கூட்டணி வந்து அடைஞ்சிருக்கு அதுதான் நான் என்ன சொல்றேங்க ஒரு தோல் ஒரு தேர்தலில் வெற்றி வரும் ஒரு தேர்தல்ல தோல்வி வரும் அதுக்காக வார்த்தைகளை வந்து நம்ம வந்து தவறா பயன்படுத்திடக்கூடாது அதனால யாருக்கும் இதுதான் நிரந்தரம் அப்படின்றது கிடையாது இப்ப கூட நான் சொன்னேன் என்ன மேல இருக்கிறவங்க கீழே வரணும் கீழே இருக்கிறவங்க மேலே போய் தான் இரவுன்னு இருந்தால் பகல் வரும் பகல் இருந்தால் இரவு இருந்தால் வாழ்க்கை நீதி எனவே இன்னைக்கு தோற்றுக்காங்கிறது அதான் நிரந்தரம் நாங்க எப்பயுமே சொல்ல மாட்டோம் அப்படி பார்த்தா இந்தியா இல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியும் மொத்தமாக வாஷ் அவுட் ஆன வரலாறும் உண்டு மிகப்பெரிய வெற்றி பெற்ற வரலாறுமே உண்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவங்க கூட்டணிக்காக அவர் போய் பிரச்சாரம் பண்ணார் ஆனா இன்னைக்கு அவங்க தோல்வி விட்டுருக்காங்க ஆனா அது வந்து நம்ம உடனே அதை வந்து பேட் கமெண்ட் பண்ணணுன்றது கிடையாது அவங்க முயற்சி எடுத்தாங்க அதற்கு மக்கள் ஆதரவாக இருக்கு அப்படிதான் நான் சொல்லுவேன் அப்படியே எதுவுமே கிடையாது ஏன்னா இன்னும் எதுவுமே இல்லை ஏன்னா விஜய் பத்தி நம்ம சொல்லணும்னா விஜய் வந்து களத்துக்கு வரணும் அவர் வந்து இன்னும் நிறைய பணிகள் செய்யணும் அதனால பல முறை நீங்க பத்தி கேட்டிருக்கீங்க என்னுடைய ஒரே பதில் விஜய் பத்தி என்கிட்டாலும் நான் இப்படி ஒரு ப்ரெஸ் மீட் டெய்லி ரெண்டு ப்ரெஸ் மீட் மூணு பிரஸ் மீட் நாங்கள் அட்டன் பண்றோம் அவங்க அட்டன் பண்ணட்டும் அவங்க கருத்துக்களை அவங்க பதிய வைக்கட்டும் அவங்க பேசவே மாட்டாங்க அவங்களுக்கு வந்து மத்தவங்க பேசணும்னு அதுக்கு தேங்காய்

எங்கள் கட்சி வளர்ச்சியை மட்டும்தான் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறோம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியுமே எங்களுக்கு இது தோழமை கட்சிகள் தான் இதில் யாருமே எங்களுக்கு தோழமை இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது ஆனால் அதிகாரப்பூர்வமாக கூட்டணி பற்றி பேசுகிறாங்களா அதற்கு இன்னும் தேமுதிக நாங்கள் வந்து அப்படி நாங்கள் இன்னும் யாருடனும் பேசலை இதுதான் உண்மை எங்களுடைய கட்சியை மட்டும் இப்போ வளர்ச்சிக்காக போக்கஸ் பண்ணுறோம் தேர்தலுக்கு நாங்கள் தயாராக்கிட்டு இருக்கோம் மாநாடு நெருங்கும் போது இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள்

இன்னைக்கு லஞ்சம் ஊழல் செய்து மேயருடைய கணவர் கைது அந்த அம்மா இன்னைக்கு ராஜினாமா இப்படி ஒரு அடையாளமாக இருக்குன்னா இதை முடிவு என்ன இருக்கு தமிழ்நாடு முழுக்க மக்கள் பணியாளர்கள் ஒரு பக்கம் ஆசிரியர்கள் ஒரு பக்கம் செவிலியர்கள் ஒரு பக்கம் மீனவர்கள் ஒரு பக்கம் விவசாயிகள் ஒரு பக்கம் தொடர்ந்து பல்வேறு விதமான ஆர்ப்பாட்டங்கள் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறி எங்க பார்த்தாலும் படுகொலைகள் வன்கொடுமை என்று தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு அச்சுறுத்தலான ஒரு நிலைமையும் இருக்கு இதையெல்லாம் நாங்கள் டெய்லி அறிக்கையில கொடுத்துட்டு இருக்கோம் முதல்வர் அவர்கள் கவனத்துக்கும் நாங்கள் கொண்டு செல்கிறோம் எனவே இரும்பு கரம் கொண்டு அடக்கி சட்டம் ஒழுங்கை காக்க வேண்டியது முதல்வரின் கடமை சரிங்களா நன்றி